ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசி மன்னனை மிஞ்சும் ராஜயோகம் உறுதி. பொதுவாகவே மகர ராசி தனஸ்தானத்தில் ராகு, தைரியஸ்தானத்தில் சனி, ஆறாம் இடமான மிதுன ராசியில் குரு, எட்டாம் இடமான சிம்ம ராசியில் கேது இருக்கிறது. இதெல்லாம் கிரக நிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது மிகைப்படுத்தக்கூடியது, பணத்தை அதிகப்படுத்தும். ஒரு விதத்தில் வாக்குறுதி, வாக்கு சாதுரியம், வாக்கால் வருமானம், பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான மீனத்தில் வக்ரமாக இருக்கிறதுனால நல்ல விஷயம்தான். அது 3ல் இருக்கிறது அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. நிதானமாக இருங்க, தைரியமாக இருங்க, ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யுங்க. நீங்கள் எடுத்த காரியமும் சரி, நினச்ச வேலையும் சரி, நல்லபடியாக முடியும். அதில் மாற்றே கிடையாது. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 3ல இருந்து அவருடைய 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில விஷயங்களில் உறுதியாக தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா முடியாத சில பல வேலைகள் கடந்த காலகட்டம் இருந்திருக்கலாம். முடிக்க முடியாதுன்னு ஒன்று இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் இப்போ ஃபினிஷ் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய முன்பின் 3ஆம் இடத்தால் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்கிறது அருமையாக இருக்கும். முடியாத விஷயங்களை முடிச்சு காட்டுறதுல வள்ளலாக இருப்பீங்க. இப்போ அந்தளவுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். உங்களுடைய எஃபர்ட் பொறுத்த அளவுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். உங்களுடைய எனர்ஜெட்டிக்காக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டும் சரி, கெயின் வந்து பல மடங்கு இருக்கும். கவலையப்பட தேவையில்லை. இன்னும் சொல்லணும்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, வேலையை குறிக்கக்கூடிய இடமே 6. 6ல் குரு இருக்கிறதுனால உத்தியோகம் ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் இருக்கிற வேலையிலேருந்து வேறொரு நல்ல வேலையில் அமருவாங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு அதை விட ஒரு படி மேலே உயர்ந்த ஒரு வேலை, கடன்ல இருந்து மீள்றது, எதிர்ப்புக்கள் மறையிறது, எதிரிகளை விட்டு விலகிறது, எதிர்ப்பு தொல்லைகள், உடல் ஆரோக்கிய கோளாறு பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் தீர்றதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு விதத்தில் சனி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுனால காதல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். புகழ் பெறுறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா அந்த எட்டி பிடிக்கிறது ஈஸியாக கிடச்சிடாது. இது உங்களுடைய உழைப்புக்குரிய அளவிற்கு உயர்வு கொடுக்கும். அதே மாதிரி குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் 10ஆம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஐயும், தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால தனம் நல்லாயிருக்கும், குடும்பம் அமையும், குடும்பத்தால் முன்னேற்றம், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க, பொருளாதாரம் நல்லாயிருக்கும், கை நிறைய வருமானம் வரும், எதிர்பாராத பண வரவு உண்டு. 6ல் இருக்கக்கூடிய குரு கடன் பிரச்சனையிலேருந்து மீத்துருவார். 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்தில் நல்ல உயர்வு கொடுப்பாங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு, பொருளாதாரம் எதிர்பாராத விதமான ஒரு பொருளாதாரம் உண்டு, எதிர்பாராத நன்மைகள்னு எண்ணற்ற பலன்களை இந்த காலகட்டம் மகர ராசி எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 8ல் இருக்கக்கூடிய கேது 8ல், அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னுவாங்க. 8ஆம் இடத்துல போய் கேது மறையிறது அவ்வளோ நல்ல விஷயம்தான். ஏன்னா கேது ஒரு கெடுக்கக்கூடியது, உங்களுடைய எண்ணங்கள் ஆன்மீகம் அப்படின்னும் போது அங்கே அதிர்ஷ்டத்தை மறைமுகமாக கொடுப்பார். எதிர்பாராத அளவுக்கு பண வரவு இருக்கும். வெளியே தெரிஞ்சு 100 ரூபானா வெளியே தெரியாமல் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஒரு விதத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வெளியூர் வெளிநாடு பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதிரி விபரீத ராஜயோகத்துக்கான பலன்கள் மகர ராசிக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து ஜஸ்ட் தேடி கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். தேடி கண்டுபிடிக்கணும்னா எதுவுமே பண்ணாத வீட்டில் இருந்தால் எதுவும் கிடைக்காது. அதுக்கான அடிகளை எடுத்து வைக்கும்போது அதுக்கான பலன் உங்களை தேடி வரும். சார் நேரம் நல்லா இல்லை, நீங்கள் ஓடி ஓடி உழைச்சா கூட எந்த வாய்ப்பும் கிடைக்கல, எந்த முயற்சிக்கான பலனும் இல்லை. ஆனால் இப்போ டைம் நல்லா இருக்குது, நீங்கள் ஜஸ்ட் ஒரு மூவ் பண்ணால் போதும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு மூவ் பண்ணுங்கள், நிச்சயம் வெற்றி உண்டு. மகர ராசி மனக்கவலை தேவையில்லை, அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. பொருளாதாரம் செல்வாக்கில் நல்லா உயர்ந்து நிற்பீங்க. பணம் பேர் புகழ்னு உங்களுடைய மதிப்பு மரியாதை மிக உயர்வாக இருக்கும். 4 பேருக்கு மத்தியில் நல்ல ஒரு அந்தஸ்து, செல்வாக்கு, சொல்வாக்கு கட்டாயமாக உண்டு. பேச்சா நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. செலவில் முன்னேற்றம் உண்டு. தூக்கமின்மை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். பட் நல்ல பொருளாதாரத்தை ஏர்ன் பண்ணுறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு கவலை கொடுக்காது. நிச்சயமாக மகர ராசிக்கு நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.